நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரஷ்ய எழுத்தாளர் ஆன்டன் செக்காவ் அவர்கள் எழுதிய பந்தயம் சிறுகதை. ஒரு வங்கி அதிகாரி தன்னுடைய படிப்பறையில் பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்த விருந்தை பற்றியும் அதில் நடந்த சம்பவங்களை பற்றியும் நினச்சிக்கிட்டே அந்த படிப்பறையில் மேலுங்கீழுமாக நடந்துகிட்ருக்காரு. பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடி இவர் கொடுத்த விருந்தில் நிறைய படித்தவங்க, விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், வழக்கறிஞர், இப்படி எல்லா துறையை சார்ந்தவங்களும் அந்த விருந்தில் கலந்துக்கிட்டாங்க. அந்த விருந்தில் அவங்க விருந்து உண்டுக்கிட்டே பல விஷயங்களை பற்றி பேசினாங்க, நிறைய கருத்துக்களை பற்றி விவாதித்தாங்க. அதில் ஒரு விஷயம் வந்துச்சு, அதாவது மரண தண்டனை சரியானதா தவறானதா அப்படிங்கிறத பொறுத்து பேச ஆரம்பித்தாங்க. அதில் வந்திருந்தவங்களில் நிறைய பேர் சொன்னாங்க, மரண தண்டனை அப்படிங்கிறது ரொம்ப காட்டுமிராண்டித்தனமானது, இந்த நாகரிக காலத்துக்கு அது ஒத்து வராதது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இன்னும் ஒருத்தர் சொன்னார், நம்ம வந்து இது வந்து கிறித்துவத்தை பின்பற்றக்கூடிய நாடு, நம்ம நாட்டுக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது நம்மளோட கொள்கைகளுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொன்னார். இப்போ இப்படியே ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அதில் வந்து அந்த வழக்கறிஞர் ஒருத்தர் இருந்தார், இளம் வழக்கறிஞர். அவர்கிட்ட கருத்து கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், மரண தண்டனை ஆயுள் தண்டனை ரெண்டுமே வந்து என்னை பொறுத்த வரையும் தீங்கானது தான், நாகரிகம் இல்லாதது தான், மனித தன்மை இல்லாதது தான். ஆனால் ரெண்டில் ஒன்றை எது தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு என்ன கேட்டால் நான் வந்து ஆயுள் தண்டனையை தான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொன்னார். மேலே அவர் சொன்னார், எப்படி ஆனால் கூட சாவறதை விட வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மேன்மையானது, ரொம்ப அவசியமானது அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த வங்கி அதிகாரி சொன்னார், அப்படின்னா நீங்கள் வந்து அஞ்சு வருஷம் சிறையில் இருந்தீங்க, ஆயுள் அஞ்சு வருஷம் சிறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் இரண்டு மில்லியன் ரூபிள்ஸ் தரேன், உங்களால் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். உடனே இந்த வழக்கறிஞர் சொன்னார், ஏன் இருக்க முடியாது, அஞ்சு வருஷம் என்ன, நான் பதினஞ்சு வருஷம் நான் சிறையில் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து ரெண்டு மில்லியன் ரூபிள்ஸை நீங்கள் வந்து பந்தயமாக வைக்க தயாராக இருந்தால் நான் அஞ்சு அஞ்சு வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம் நான் சிறையில் இருக்க தயார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து இந்த வங்கி அதிகாரி சொல்கிறாரு, அதாவது நீங்களாக வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் சிறையில் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ காலமும் இருக்கலாம், ஆனால் எப்போ வேணாலும் நீங்கள் வெளியே வந்துட முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்களே உங்களே நீங்களே உங்களை வந்து நீங்கள் சிறையில் வந்து உங்களால் வச்சிக்க முடியாது, நல்லா யோசித்து சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த வழக்கறிஞர் சொல்கிறாரு, நான் வந்து நீங்கள் ரெண்டு லட்சம் ரெண்டு ரெண்டு மில்லியன் ரூபிள்ஸை நீங்கள் வந்து பந்தயமாக வைக்க தயாராக இருந்தால் நான் சிறைக்கு த சிறையில் இருக்க தயார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் உடனே வந்துட்டு சிறையில் அவர் எங்கே எங்கே சிறை அமைக்க போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து பேசுகிறாங்க, எல்லா விவரங்களும் பேசுகிறாங்க. இந்த வங்கி அதிகாரியோட வீட்டுக்கு பக்க வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய தோட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன வீட்டை வந்து சிறையாக மாற்றிடுறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அந்த அந்த வீட்டுக்குள்ளே தான் இவர் சிறையில் இருக்க போகிறாரு பதினஞ்சு வருடங்கள். அப்படி இருக்கிறப்ப இந்த கைதிக்கு கடிதங்களை பெற்றுக்கொள்கிறதுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடாது, வெளியிலேருந்து கடிதங்களை, செய்தித்தாள்களை பெற்றுக்கொள்ளக்கூடாது. ஆனால் இவர் கடிதம் எழுதலாம், வேணுங்கிற புத்தகங்கள் கேட்டு வாங்கி படிக்கலாம். இவருக்கு வந்து கூடுதலாக வந்து இசை கருவிகள் வச்சுக்கலாம், இதுக்கு எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு. ஆனால் இவரோட அந்த உலகத்துடனான எந்த தொடர்புமே இருக்காது. ஆனால் அந்த அந்த சிறையில் ஒரே ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழியாக மட்டுமே இவர் வேணுங்கிறத கேட்கலாம், வேணுங்கிற பொருள் அந்த ஜன்னல் வழியாக கிடைக்கும். யாரோட முகத்தையும் பார்க்கறதுக்கும் யார் கூடயும் பேசுறதுக்கும் இவருக்கு அந்த பதினைந்து ஆண்டு காலத்துக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி இந்த விதிகளை எல்லாம் ஒரு ஒப்பந்தமாக எழுதி எழுதி முடிச்சிடுறாங்க. அப்பவும் கேட்குறாரு இந்த வங்கி அதிகாரி, நல்லா யோசிச்சிங்க, உங்களால் ரெண்டு அல்லது மூணு ஆண்டுகள் கூட உங்களால் சிறையில் தனிமை சிறையில் தாக்கு பிடிக்க முடியாது, அதனால் நல்லா யோசிச்சிங்க, நீங்கள் இதில் இறங்குனீங்கன்னா உங்க உங்களோட ஒரு ரெண்டு மூணு நல்ல ஆண்டுகளை இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் பந்தயத்துக்கு தயார் அப்படின்னோடனே அந்த ஒப்பந்தத்தை கைய கையெழுத்தாயிருது. உடனே வந்து ஆ அன்னைக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் வருஷம் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதியில் நைட்டு பன்னெண்டு மணிக்கில் இந்த சிறையில் இந்த கைதி உள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லியும், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி இரவு பன்னெண்டு மணி வரையும் இந்த பதினைந்து வருட காலத்தை சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியும், இந்த பதினைந்து வருட காலத்தில் இரண்டு நிமிடங்கள் முன்பாக இந்த சிறை கூடத்திலிருந்து இந்த கைதி வெளியே வந்துட்டா கூட இந்த ஒப்பந்தம் ரத்தாயிரும், இந்த வங்கி அதிகாரி இந்த பணத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை, இரண்டு மில்லியன் பணத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லியும் இந்த ஒப்பந்தத்தை முறைப்படுத்தி இப்போ இந்த பன்னெண்டு மணிக்கு இந்த கைதி அந்த சிறைக்குள்ளே போயிடுறாரு. சாட்சிகள் முன்னிலையில் அந்த வீட்டை வந்து பூட்டி அந்த பூட்டுக்கு மேலே வந்து முத்திரை வச்சு மூடிடுறாங்க. இப்போ இந்த கைதி வந்து சிறையில் இருக்கிறாரு. அவர் முதல் ஆண்டில் அவர் எழுதின குறிப்புகள் படி பார்த்தோன்னா, அவர் முதல் ஆண்டில் பியானோ வாசிக்கிறாரு. கொஞ்சம் எளிமையான புத்தகங்களாக, கதை புத்தகங்கள், காதல் கதை புத்தகங்கள், இப்படி எளிமையான புத்தகங்களாக வாங்கி படிக்கிறாரு. அப்புறம் அடுத்து ஒரு ஆண்டு முடிவுக்கு அப்புறமா பிற்பாடு வந்து இவர் வந்து திரும்ப இசை பியானோ தான் வாசிக்கிறாரு. அப்படியே ஐந்து ஆண்டுகள் ஓடிடுது. இந்த ஐந்து ஆண்டுகள் வரையும் அப்படியே எளிமையாக தான் ஓடிட்டுருக்காரு. ஐந்தாவது ஆண்டு முடிவில் ஆறாவது ஆண்டில் தொடங்கி இவர் வந்து நிறைய அறிவியல் புத்தகங்கள், மொழி புத்தகங்கள், செவ்வியல் இலக்கிய புத்தகங்கள், மருத்துவ புத்தகங்கள், அப்படி விஞ்ஞான புத்தகங்கள், இப்படி பலவேறு புத்தகங்களை ஆறுநூறு புத்தகங்களை இவர் குறிப்பெழுதி குறிப்பெழுதி ஜன்னல் வழியாக கொடுக்குறாரு. அந்த வங்கி அதிகாரி இவருக்கு தேவையான புத்தகங்களை வாங்கிறதுக்கு நிறைய நேரத்தை செலவிட வேண்டியது இருக்கு இருந்துச்சு. இப்படி ஆறுநூறு புத்தகங்களை இந்த கைதி படிக்கிறாரு. இப்போ இந்த பத்து வருஷம் முடிஞ்சிருது. பதினோராவது வருஷத்தில் இவர் வந்து அந்த பத்து வருஷம் முடிவில் வந்து இந்த தன்னோட இந்த வங்கி அதிகாரிக்கு ஒரு கடிதம் எழுதி அதை கொடுக்குறாரு. அந்த கடிதத்தில் வந்து ஒரு கடிதத்தை ஆறு மொழிகள் எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்தை வந்து நீங்கள் இந்த ஆறு மொழிகளிலும் புலமை பெற்றவர்கள்ட்ட இந்த கடிதத்தை கொடுங்க, படித்து பார்த்து இந்த ஆறு மொழிகள்லேயும் நான் தவறு இல்லாமல் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா எனக்காக நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இந்த தோட்டத்தில் ஒரு முறை துப்பாக்கியால் சுடுங்க அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இந்த வங்கி அதிகாரியும் அந்த மொழி புலமை பெற்றவங்ககிட்ட அந்த கடிதத்தை கொடுக்குறாரு. அந்த ஆறு மொழிகளிலையும் உள்ள கடிதங்களை படித்து பார்த்துட்டு எந்த ஒரு தப்புமே இல்லை, தவறுமே இல்லை அப்படிங்கிறத முடிவுக்கு வந்துட்டு அந்த வங்கி அதிகாரி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, ரெண்டு முறை தோட்டத்தில் சுடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு முறை சுடுறாங்க. இப்போ பதினோராவது வருஷம் வந்துருச்சு. இந்த கைதி பதினோராவது வருஷமாக ஜெயிலில் இருக்கிறாரு. அப்போ இவர் வந்து பதினோராவது வருஷத்தில் ரொம்ப அதாவது ஷேக்ஸ்பியர், மில்டன் இப்படியான புத்தகங்களை வாங்கி படிக்கிறார் பதினோராவது வருஷத்தில். அந்த பதினோராவது வருஷத்தில் முடிச்சிடுறாரு. அதை முடிச்சுட்டு பதினோராவது வருஷம் முடிவில் ஒரே ஒரு புத்தகம் மட்டும்தான் வாங்குறாரு, பைபிள், அதாவது புதிய ஏற்பாடு புத்தகத்தை வாங்கி அந்த புதிய ஏற்பாடு புத்தகத்தை தான் படிக்கிறாரு. அதை தொடர்ந்து சில ஆன்மீக புத்தகங்களை வாங்கி படிக்கிறாரு. அந்த கைதி அந்த ஜன்னல் வழியாக பார்த்தவங்க சொல்கிறாங்க, இவர் வந்து இந்த பத்து வருஷம் வரையும் வந்து இவர் நிறையா படித்தார், நிறையா விடிய விடிய எழுதுவார், காலையில் எந்திரிச்சு கிழிச்சு போட்டுருவார். ஆனால் இப்போ வந்து அவர் வந்து படிக்கிறதையே நிறுத்திட்டார். அவர் வந்து தன்னோட அறையிலேயே தன்னோட இதுலேயே சேர்லேயே உட்காந்து கிடக்கிறாரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் இவர் இது அது இல்லாமல் வெளியில் இருக்கவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயிருச்சு. ஒரு அஞ்சு வருஷம் இருந்து பத்து வருஷம் வரையும் ஐந்து ஆண்டுகளில் ஆறுநூறு புத்தகங்களை படித்த இந்த கைதி இப்போ இந்த பதினோராவது வருஷத்துலேருந்து வெறும் ஒரே ஒரு பைபிளையும் மற்ற சில புத்தகங்களையும் மட்டுமே படிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இது இப்போ இன்னைக்கு இந்த வங்கி அதிகாரி இப்போ யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த பதினாறு ஆண்டு முடிய போகிற சமயத்தில் தன்னுடைய படிப்பறையில் இதெல்லாம் யோசிச்சுட்டு யோசிக்கிறாரு. இந்த இன்னைக்கு நாளைக்கு இரவோட இந்த பதினைந்து ஆண்டு காலம் முடிய போகுது. இந்த கைதி ஏன் அவன் இன்னும் சாவலை? நான் இந்த ஒரு பந்தயத்தை நான் இப்படி ஒரு பந்தயத்தை ஏற்படுத்தினதுனால என்ன பிரயோஜனம்? இப்போ நான் இந்த பந்தயத்தை ஏற்படுத்தினால ஆயுள் தண்டனை சிறந்ததா இல்லை தூக்கு தண்டனை சிறந்ததா அப்படின்னு எந்த ஒரு முடிவும் செய்ய முடிஞ்சதா? அதுவும் இல்லை. ஏன் இந்த முட்டாள்தனமான காரியத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் இந்த காரியத்தை பண்ணினது என்னோட பண திமிருனாலையும் என்னோட செல்வாக்குனாலையும் நான் பண்ணிட்டேன். ஆனால் அந்த கைதி வந்து அந்த பணத்துக்காக மட்டும்தான் இந்த பந்தயத்தில் கலந்துக்கிட்டான். இவன் இன்னும் இப்போ இவன் வந்து ஏன் இன்னும் சாவாமல் இருக்கிறான்? இப்போ இவன் வந்து பதினைந்து ஆண்டு முடிந்து வெளியே வந்துடுவான். நான் இவனுக்கு வந்து நான் இவ்வளோ பெரிய தொகையை இவனுக்கு நான் கொடுத்துட்டு நான் வந்து வெளியில் ஒன்றும் இல்லாமல் இருக்கணும். அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தினமும் என்னை பார்ப்பான், என்னை பார்த்து வணக்கம் சொல்லுவான், என்னோட இந்த நிலைக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லுவான், உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு நினச்சாரு. அன்னைக்கு இந்த வங்கி அதிகாரி பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி அவரு கிட்ட வந்து எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி கணக்கிட முடியாத அளவுக்கு சொத்தும் பணமும் இருந்தது. ஆனால் இன்றைக்கோ அவர் பின்னிட்டு இந்த பதினஞ்சு வருஷத்தில் அவர் சூதாட்டம் இந்த மாதிரி பல காரியங்கள்னால தன்னோட பெரும் பணத்தை இழந்து இழந்துட்டார். ஆனால் இப்போ அவர்கிட்ட கணக்கு போட்டால் அவர்கிட்ட கடன் அதிகமாக இருக்குதா இல்லை அவர்கிட்ட அவரோட சொத்து அதிகமாக இருக்குதான்னு கூட கணக்கு போட முடியாது, அந்த நிலையில் இருக்கிறாரு. இப்போ இவன் இவனை இப்போ உடனே என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து சரி இவனை வந்து நம்ம கொன்னுட்டா என்ன அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிவிட்டு தன்னோட வீட்டில் எல்லாரும் தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறமா முதல் நாள் இரவு கா மூணு மணிக்கு எல்லாம் தூங்கினதுக்கப்புறமா இவரோட தீ கூட அழிக்க முடியாத ஒரு பெட்டி வச்சுருக்காரு, பெட்டகம் வச்சுருக்காரு. அந்த பெட்டகத்துக்குள்ளே தான் இந்த சிறையோட இந்த சிறை வீட்டோட சாவியை பத்திரமா வச்சுருக்காரு. அந்த பெட்டகத்தை திறந்து அந்த சாவியை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டை விட்டு வெளியே வராரு. ஆனால் வெளியே வந்தோன்னா அவ்வளோ பனி மழை மழையாகவும் இருக்குது. அவர் அவர் அந்த சிறை கூடத்தையும் பார்க்க முடியல, அந்த வழி எதுவும் தெரியல. அவரோட தோட்டத்தில் இருந்து அந்த வெண்ணிற சிலையை கூட அவரால் பார்க்க முடியல. வந்து கத்தியில் குத்துற மாதிரி பனி பேஞ்சிக்கிட்டு இருக்கு. நேராக வந்து அப்படியே மெதுவாக அந்த சிறை கூடத்தோட வாசலுக்கு போகிறாரு. வாசலுக்கு போனோடனே அந்த சிறை கூடத்தை காவலாளர் காவலாளி கூப்பிட்றாரு. ரெண்டு முறை கூப்பிட்றாரு, வேகமாக கூப்பிட்றாரு. அந்த காவலாளி எந்த சத்தத்தையும் காணோம். நுழைஞ்சி பார்க்குறாரு. முன்ன முன்னறையில் முன்பகுதியில் அந்த காவலாளியோட படுக்கை வந்து காலியாக இருக்குது, ஆள் இல்லை. உடனே அவர் நினச்சிக்கிறாரு, இந்த குளிரில் எங்கேயாவது போய் அடுப்பங்கரை எங்கேயாவது போய் பதுங்கி படுத்திருப்பான், இது நல்லதாக தான் போச்சு காவலாளி இல்லாதோம். நாம் வந்து இந்த கைதியை கொலை பண்ணிட்டோன்னா முதல் சந்தேகத்துக்கு இந்த காவலாளி தான் உள்ளாகுவான், இது நல்லதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த சி- கைதி இருக்கக்கூடிய இந்த அறையோட ஜன்னல் வழியாக உள்ளே பார்ப்பார். அந்த கைதி வந்து மிக நீளமாக முடி வளர்ந்துருக்கும், தலைமுடி. அவனோட தாடி வந்து ஒரு புதற்காடு போல் வளர்ந்துருக்கும். ரொம்ப அவனை ஒரு அவனோட சேரில் உட்காந்து அமைதியாக அசையாமல் உட்காந்துக்கிட்டு இருப்பான். அவர் நினச்சிக்குவார், இந்த பதினைந்து ஆண்டு இவனை அசையாமல் இப்படி உட்கார வைக்கிறதுக்கு இவனுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு தனிமை சிறை அப்படின்னு நினச்சிக்குவார். கதை அந்த ஜன்னலை வந்து ரெண்டு முறை தட்டுவார் ஜன்னல் கண்ணாடியில். ஆனால் அவன் எந்த அசைவுமே உள்ளே இருக்காது. அதனால் இவர் வந்து இந்த சிறைக்கூடத்தோட கதவோட பூட்டை பார்ப்பார். அன்னைக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வச்ச அந்த சீலோடு அப்படியே இருக்கும். உடனே அந்த முத்திரையை இவர் பிரிப்பார். பிரிச்சுட்டு சாவியை போட்டு திறப்பார். அது பதினைந்து ஆண்டு திறக்காமல் இருந்ததுனால அந்த சத்தம் கரமுரன்னு சத்தத்தோடு அந்த கதவு திறக்கப்படும். கதவை திறந்தோடனே ஒரு உள்ள உள்ளே நுழைஞ்சிட்டு எதிர்பார்ப்பார், நம்மளை அந்த கைதி வந்து எதிர்கொள்வான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பார். ஆனால் எந்த அசைவுமே இல்லாமல் அந்த கைதி அந்த அவனோட அந்த இருக்கையில் உட்காந்து அப்படியே இருப்பான். பக்கமாக அந்த கைதிக்கிட்ட பக்கமாக போவார், போய் பார்ப்பார். பார்த்துட்டு வந்து இவ்வளோ இதாக இவ்வளோ வந்து இந்த இந்த மாதிரி பதினைந்து ஆண்டு இப்படி தனிமை சிறையில் இருக்கக்கூடியவனை நம்ம ஒரு தலவாணி எடுத்து அவனை படுக்கையில் போட்டு ஒரே அழுத்தா அழுத்திட்டேன்னா கூட செத்து போயிடுவான், எந்த மருத்துவ நிபுணரால் கூட இது கொலை அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அவனோட அவன் உட்காந்துருக்கிறதுக்கு முன்னாடி இருந்த மேஜை மேலே பார்க்குறாரு. ஒரு கட்டு காகிதம் இருக்குது. உடனே இது என்னான்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அந்த காகிதம் இதை எடுக்கிறாரு. எடுத்துட்டு எடுத்து அதை படிக்க எடுத்து பார்க்குறாரு. அது ஒரு கடிதமாக இருக்குது. படிக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் எழுதியிருக்காரு, இந்த வங்கி அதிகாரிக்கு தான் எழுதியிருக்கிறாரு. நான் வந்து உண்மையில் நான் வந்து பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பணத்துக்காக தான் நான் இந்த பந்தயத்தில் பந்தயத்தை பந்தயத்தை நான் ஒப்புக்கிட்டேன். உங்கள் இந்த பதினைந்து ஆண்டுகளில் உங்களோட புத்தகங்கள் வழியாக நான் வந்து பல நாடுகளை வென்றேன், பல ஆட்சிகளை மாற்றி அமைச்சேன், பல சிகரங்களுக்கு நான் போனேன், பல தேசங்களுக்கு போனேன், பல புது புதுமான விஷயங்களெல்லாம் நான் அனுபவித்தேன், பார்த்தேன். ஆனால் இப்போ வந்து நான் உங்களை எல்லாரை விடவும் உங்களின் புத்தகங்கள் வாயிலாக நான் அதிபுத்திசாலி. ஆனாலும் கூட நான் வந்து இந்த பணத்தை வந்து நான் வெறுக்கிறேன். இந்த பணம் வந்து எனக்கு தேவையில்லாதது இன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு இந்த பணம் எனக்கு ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. இந்த புத்தகங்கள் எனக்கு எல்லாத்தையுமே கொடுத்துச்சு. இருந்தாலும் கூட எனக்கு இந்த பணத்தை இன்னைக்கு தேவையில்லை. அதனால் நான் இந்த பணம் தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக இந்த நமக்குள்ளே ஏற்பட்ட இந்த ஒப்பந்தத்தை உடைக்கிற விதமாக நான் இந்த ஒப்பந்தம் முடியறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் இந்த சிறைக்கூடத்துலேருந்து நான் வெளியே போயிடுவேன். நீங்கள் எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை எழுதியிருக்கான். உடனே அந்த கடிதத்தை படித்து முடித்த உடனே இந்த வங்கி அதிகாரியோட கண்ணில் இருந்து அப்படியே லேசாக கண்ணீர் வருது. உடனே அந்த கைதியை முத்தமிடுறாரு. முத்தமிட்டுட்டு அந்த கடிதத்தை அந்த இருந்த டேபிள் மேலே அதே இடத்துல வச்சுட்டு வெளியே வந்து அந்த அறையை கவனமாக பூட்டிட்டு தன்னோட வீட்டுக்கு போய் படுக்கிறாரு. அப்பயும் அவரோட கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்குது. ரொம்ப நேரம் ஆகி தூங்கிடுறாரு. காலையில் அந்த சிறை கூடத்தோட காவலாளி பதட்டமாக ஒடியாரான். பதட்டமாக வந்து சொல்கிறான், ஐயா, நம்ம கைதி வந்து நைட்டு வந்து தப்பிச்சு போ போயிட்டான், வெளியே கேட்டுக்கிட்ட போனான், நான் போகிறதுக்குள்ளே அவன் கேட்டை தாண்டி தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு அந்த காவலாளி சொல்கிறான். உடனே இந்த வங்கி அதிகாரி காவலாளி கூட போகிறாரு. நேராக போய் அந்த அறையை திறந்து போய் பார்க்குறாரு. அவன் அந்த ஜன்னல் வழியாக தான் தப்பிச்சு போயிருக்கான். அந்த அறையை திறக்கிறாரு. உள்ளே போய் பார்க்குறாங்க. அந்த கடிதத்தை இவர் எடுத்து எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டில் கொண்டு வந்து ரொம்ப பாதுகாப்பாக அந்த தீ கூட அழிக்க முடியாத அந்த பெட்டகத்தில் வைத்து பூட்டுகிறார். நன்றி.